ராயல் இஸ்லாமிய மூலோபாய ஆய்வுகள் மையமான RISSC வெளியிட்ட உலகின் 500 செல்வாக்கு மிக்க முஸ்லிம்களின் 2026 பதிப்பில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உலகின் 10வது செல்வாக்கு மிக்க முஸ்லிம் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். முந்தைய ஆண்டின் பட்டியலில் 15வது இடத்தில் இருந்த நிலையில் தற்போது 10வது இடத்திற்கு உயர்ந்துள்ளார். அவரது தலைமைக்கான சர்வதேச அங்கீகாரம் அதிகரித்து வருவதை இது குறிக்கிறது என்றும் உலக அரங்கில் மலேசியாவின் நிலையை மேம்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உலகின் மிகவும் செல்வாக்குமிக்க இஸ்லாமிய தலைவர்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் குறிப்பிட்ட பிரிவில் அன்வார் 7வது இடத்தில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.